வணக்கம் மக்களே, இந்த மாதிரி one time chicken gravy try பண்ணிங்கன்னா அடுத்த வீட்டில் இருக்கிற எல்லாருமே இந்த மாதிரி ட்ரை பண்ணுன்னு தான் சொல்லுவாங்க. கல்யாண வீட்டு சுவையில் சூப்பராக எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சாதம் முக்கியமாக தோசை இட்லிக்கு வேறு லெவலில் இருக்கும். ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்ம சிக்கனை தனியாக வந்துட்டு வேக வச்சுக்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றிட்டு அதில் கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கடுத்து சிக்கனை வேக வைங்க. நீங்கள் கட்டியாக கிரேவி மாதிரி வச்சா போதும், எங்களுக்கு வந்துட்டு தொட்டு சாப்பிட்ற மாதிரி இருந்தால் போதும்னு நினச்சிங்கன்னா சிக்கன் மூழ்கிற அளவுக்கு தண்ணி வச்சா போதும். எங்கள் குடும்பம் பெருசுப்பா அப்படின்னு என்ன மாதிரி நினச்சிங்கன்னா தண்ணி தாராளமாகவே ஊற்றி வந்துட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் நேரம் கழித்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எழுபத்தஞ்சு சதவீதம் வெந்திருக்கும். இதுவே வந்துட்டு போதுமான அளவு. நெக்ஸ்ட்டு நம்ம கிரேவிக்கு ரெடி பண்ண போயிடலாம். கிரேவிக்கு என்னென்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆட் பண்ணியிருக்கேன், அதெல்லாம் வந்துட்டு நல்லா பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம வந்துட்டு பாத்திரத்தில் வந்துட்டு எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா அதில் ரெண்டு மூணு பட்டை, ஏலக்காய், கிராம்பு ஆட் பண்ணிக்கோங்க. சோம்பு அதில் கால் பங்கு வந்துட்டு சீரகம் ஆட் பண்ணிக்கிட்டால் போதும். ஏன்னா இந்த சோம்பு சீரகமும் சேர்த்து தாளித்து அரைக்கும் போது அப்படியே வாசனையே வந்துட்டு கல்யாண வீட்டு சுவையில் வேறு லெவலில் இருக்கும். அடுத்து வந்துட்டு நான் சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன், அதை வந்துட்டு ஆட் பண்ணிக்கிட்டு நல்லா வந்துட்டு வதக்கி விடுங்க. கருகிடக்கூடாது. இதெல்லாம் வந்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சே வந்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அப்புறமா இதில் வந்துட்டு நாலஞ்சு பல் பூண்டு, இஞ்சி வந்துட்டு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம அரைக்கத்தானே போகிறோம், அதனால இஞ்சி பூண்டு பேஸ்ட் தேவை கிடையாது. இதெல்லாம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிட்டால் போதும். அப்புறமேட்டு இதை வந்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. முழுசாக வந்துட்டு கருகிற மாதிரி வதக்கக்கூடாது, ஃபுல்லாமே வந்துட்டு லோ ஃப்ளேம்லேயே வச்சு வதக்குங்க. அப்புறமா ஒரு கைப்பிடி கொத்தமல்லி, கொஞ்சோண்டு வந்துட்டு புதினாவும் சேர்த்து ஆட் பண்ணிக்கிட்டு அது கூட சேர்ந்து கொஞ்சமாக வந்துட்டு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. மஞ்சத்தூள் எதுக்கு ஆட் பண்ணுறோம் அப்படின்னா அது ஃபுல்லாமே வந்துட்டு வதங்காமல் கொஞ்சம் வந்துட்டு ஈரப்பதமாகவே இருக்கும், பச்சையாகவே இருக்கும். அதுக்காண்டி தான் வந்துட்டு இந்த மஞ்சள் ஆட் பண்ணுறோம். நல்லா வந்துட்டு வதக்கிட்டு அதில் கொஞ்சமாக வந்துட்டு முந்திரி ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறமா இதில் ஒரு தக்காளி வந்துட்டு சேர்த்துக்கலாம். தக்காளி வந்துட்டு வதக்குறன்ற பேரில் நல்லா வந்துட்டு கொத்தி விட்டுறக்கூடாது, ஏன்னா அதுலேருந்து சாரே வெளியில் போகக்கூடாது. நல்லா மேலோட்டமாக வதக்கி விட்டால் மட்டும் போதும். இப்போ நமக்கு எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இதை வந்துட்டு நம்ம பிளெயின் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். அப்புறம் நம்ம தாளிப்புக்கு ரெடி பண்ணுறது வந்துட்டு ரெடி பண்ணிடலாம். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு அந்த எண்ணெய் வந்துட்டு ரொம்ப ஹீட் ஆகிடக்கூடாதுல, அதுக்காக கருவேப்பிலையை போட்டோம் அப்படின்னா அந்த ஹீட்டை வந்துட்டு கொஞ்சம் பிடிச்சி வச்சுருக்கோம். நெக்ஸ்ட்டு வந்துட்டு நம்ம கொஞ்சோண்டு மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். அதாவது உங்களுக்கு காரம் நல்லா விரும்பி சாப்பிடுவீங்க அப்படின்னா நீங்கள் காரம் வந்துட்டு நல்லாவே ஆட் பண்ணிக்கலாம். அப்புறமா நான் கொஞ்சோண்டு வந்துட்டு மல்லித்தூள் ஆட் பண்ணுறேன். இதெல்லாம் நல்லா பச்சை வாடை போகிற வரைக்கும் வதக்கி விடுங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க, பிறகு இந்த மசால் பொடியெல்லாம் கருகி ஒரு மாதிரி ஸ்மெல் வர ஆரம்பிச்சிடும். அப்புறமே நம்ம அரைச்சி வச்சிருக்கோம் இல்லையா பேஸ்ட்டு, அதை எடுத்து நல்லா ஆட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் கழுவுறன்ற பேரில் நல்லா தண்ணி எடுத்து ஊற்றிடாதீங்க. நம்ம சிக்கன் வேக வைக்கும் போதே தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அதை தான் வந்து நம்ம ஆட் பண்ண போகிறோம். அதனால நல்லா கிரேவியை வந்துட்டு இருக்கிறத அதுக்குள்ளே வந்துட்டு போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. நல்லா கிண்டி விட்டுட்டு நம்ம சிக்கன் வந்துட்டு ஆல்ரெடி எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் வே வேகிற அளவுக்கு எடுத்து வச்சுருக்கோம். நெக்ஸ்ட்டு கொஞ்சம் வந்துட்டு இதில் வந்துட்டு வேக வைக்க போகிறோம். அதனால நல்லா பச்சை வாடை போகிற வரைக்குமே நல்லா வதக்கி விட்டுட்டு நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம அந்த சிக்கன் ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த சிக்கன் எடுத்து இதில் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு ஆட் பண்ணி விடுங்க. பார்த்தீங்கனாலே தெரிஞ்சிருக்கும், நம்ம முந்திரி எல்லாம் போட்டு அரைச்சிருக்கோமா, அதனால அந்த அல்வா பதத்தில் நல்லா கட்டியாக சூப்பராக இருக்கும். சிக்கன் எல்லாம் போட்டு நல்லா வந்துட்டு சிக்கனில் அந்த கிரேவி ஃபுல்லாக வர்ற மாதிரி வந்துட்டு நல்லா கிண்டி விடுங்க. ஏன்னா அப்போ தான் வந்துட்டு சிக்கன் அந்த கிரேவிக்குள்ளே வந்துட்டு நல்லா மூழ்கும். ப்ளஸ் வந்துட்டு இதில் நம்ம கொஞ்ச நேரம் வந்துட்டு கொதிக்க வைப்போமா, அப்போ வந்துட்டு நம்ம கிரேவி வேறு லெவலில் வந்துட்டு ரெடி ஆகிடும். நல்லா வந்துட்டு உப்பு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ வந்துட்டு ஆட் பண்ணி உப்பெல்லாம் வந்துட்டு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா குழம்பு வந்துட்டு நல்லாவே வந்துட்டு கொதிச்சிருக்கு. இதை சாதம் எது கூட வச்சு சாப்பிட்டாலுமே வந்துட்டு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. அப்புறமேட்டு நீங்களே வந்துட்டு ரிவ்யூ சொல்வீங்க. இது உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா மறக்காமல் நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிடுங்க. ப்ளஸ் இந்த மாதிரி நிறைய வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.